ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். எங்கே போக போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரலில் இருந்து திருத்தணி திருத்தணிக்கு லோக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம சென்ட்ரலுக்கு வந்திருக்கோம். இது ஒரு லீவு நாள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெளி சைட்லேயே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்டேஷன் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு டிக்கெட் வாங்க போகிறோம். திருத்தணிக்கு வந்து ட வண்டி எத்தனை மணிக்கு இருக்குது அப்படின்னு கேட்டு டிக்கெட் வாங்கிட்டு வண்டியை உள்ளே போய் பார்க்கணும். முதல்ல ட்ரெயின் டிஸ்பிளேயில் பார்த்துட்டு வந்துடுவோம். ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்குது அப்படின்னு டிஸ்பிளேயில் பார்த்துட்டு வந்து அப்புறமா டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், மேலே டிஸ்பிளேயில் ஓடிட்டுருக்கு. அங்கே தான் போயிட்டுருக்கோம். வண்டி எத்தனை மணிக்கு அப்படின்னு தெரிஞ்சு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உள்ளவே வந்து ம வேலை நாட்கள்லாம் இவ்வளோ கம்மியாக இருக்காது கூட்டம், பயங்கரமாக இருக்கும் கூட்டம், ஜே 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 ஜேன்னு இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. இப்படி தான் இருக்குது கூட்டம் லீவு நாள் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம டிஸ்பிளேயில் பார்த்துட்டோம். பார்த்துட்டு டிக்கெட்டு வாங்கிட்டோம். டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி ரூபாங்க டிக்கெட். நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து திருத்தணி போகிறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு. அவங்க வந்து திருப்பதின்னு போட்டிருக்கு பாருங்க, திருப்பதி வண்டி தான். திருப்பதி வண்டியில் போய்ட்டு திருத்தணி இறங்கிக்க வேண்டியது தான். இந்த லோக்கல் ட்ரெயின் கூட இருக்குங்க திருப்பதிக்கு. எனக்கே இப்போ தான் தெரியும். நான் அந்த பக்கம் இப்போ அந்த ஸ்டேஷனில் அந்த பக்கமாக இருக்கிற அந்த ஸ்டேஷனில் தான் இருக்குன்னு நினச்சேன். பார்த்தா இங்கேயே இந்த ஸ்டேஷன்லேயே இருக்குது திருப்பதிக்கு வண்டி. அது லோக்கல் ட்ரெயின். டிக்கெட்டு கம்மியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் தி திருத்தணிக்கே இருபத்தஞ்சி ரூபான்னா அப்புறம் அந்த இதில் கம்மியாக தான் இருக்கும் டிக்கெட்டு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து திருத்தணிக்கு இந்த ட்ரெயின் அப்படின்னு சொல்லவே இதில் வந்து ஏறி உக்காந்துட்டோம். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ரொம்பவே காலியாக இருந்தது. லோக்கல் ட்ரெயின் தான். பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து திருத்தணி திருத்தணியோட இந்த ட்ரெயின் வந்து கட்டு திருத்தணிலேருந்து திரும்பி ரிட்டர்ன் ச சென்ட்ரலுக்கு வர்றது. இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயின் வந்து பத்து மணிக்கு ஒம்பது ஐம்பதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, திருப்பதி வண்டி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இதை விட பத்து நிமிஷம் முன்னாடி போகுது.
இந்த ட்ரெயினில் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள் சீட்டு.
அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் சில ஸ்டேஷனில் நிற்காம சீக்கிரம் போயிடும் அப்படின்னு சொல்லி என் பக்கத்தில் உட்காந்துருந்தவர் சொன்னார்.
ஆமாம், லீவு நாள்.
நான் உடனே என்ன பண்ணேன், இறங்கி அந்த ரயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி டக்குன்னு வந்து இந்த வண்டிக்கு நான் ஏறிட்டேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஏறின வண்டி அது லோக்கல் ட்ரெயின், அது வேறு மாதிரி. இதுவும் லோக்கல் ட்ரெயின் தான். இது வந்து திருப்பதிக்கு போகிற வண்டி. இதில் போய் நம்ம திருத்தணிக்காரங்கெல்லாம் ஃபாஸ்ட்டாக சீக்கிரம் போயிடலாம் அப்படின்றதுனால இதில் வந்து ஏறிட்டேன். வண்டி கிளம்பிடுச்சு, நமக்கு வண்டி மூவ் ஆகிடுச்சு பாருங்கள்.
ட்ரெயின் கிளம்பிடுச்சுங்க.
நண்பர்களே, நம்ம வீடியோவில் ஏற்கனவே ஆன்மீகம் சார்ந்த வீடியோ நிறைய போட்டிருக்கோம்.
சென்னை சென்ட்ரல் புறநகர புறநகர ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து திருப்பதி போ திருப்பதி போகக்கூடிய வண்டியில் நம்ம திருத்தணிக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நாளாக நமக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த ட்ரெயின் ட்ராவல் அப்படிங்கிறத, இந்த ட்ரெயினில் போகிற ட்ராவல் பண்ணுறதையும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன்.
ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒம்பது ஐம்பது.
ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி ஒரு லீவு நாளுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனே வந்து காலியாக இருக்குது, பார்த்துக்கோங்க.
பாருங்கள், ட்ரெயின் வந்து ஸ்லோவாக கிளம்பிச்சு, கூட்டமே இல்லை பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இதுவே வந்து வேலை நாட்கள்னால் செம செம கூட்டம் இருக்கும், நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. எல்லா ட்ரெயினும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போகும்.
சென்னை சென்ட்ரல் புறநகர ரயில்வே ஸ்டேஷன்
ஆனால் இந்த லீவு நாள் அப்படிங்கிறதுனால இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
வெறும் இருபத்தி அஞ்சு ரூபா தாங்க டிக்கெட்டு.
நம்ம வண்டி கரெக்டாக இங்கே வந்து ஒம்பது ஐம்பதுக்கு எடுத்தாங்க.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் இருபத்தஞ்சி ரூபாயில் நம்ம எவ்வளோ நேரத்தில் நம்ம அங்கே போய் சேர்றோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
இந்த ட்ரெயின் ஒம்பது ஐம்பதுக்கு எடுத்தாங்க. இது எவ்வளோ நேரத்தில் திருத்தணிக்கு போய் இருக்குதுன்றது நான் அங்கே போய் உங்களுக்கு டைம் சொல்கிறேன் கண்டிப்பாக. எடுத்த ஒரு சில நிமிடங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு ஸ்டேஷன் வந்துடுச்சு. என்ன ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷன் பிரிட்ஜு தான் அடுத்த ஸ்டேஷனு. உடனே வந்து இந்த நம்ம சென்ட்ரல்லேருந்து கிளம்புனோடனே அடுத்த ஸ்டேஷனாக வந்து நின்றுச்சு பேஷன் பிரிட்ஜு. நல்ல வேலைங்க, காலையிலே மழை வர மாதிரி இருந்தது இன்றைக்கி. ஆனால் மழை வரல, ஓரளவுக்கு அப்படியே வானம் மேகமூட்டத்துடனே இருந்தது. மழை வராமல் வெயில் அடி அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு அப்படியே இருந்ததுனால நல்லா இருந்தது கிளைமேட்டு. இந்த மாதிரி லோக்கல் ட்ரெயினில் வந்து இவ்வளோ டிக்கெட்டு கம்மியாக இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இப்போ தாங்க தெரியும். நான் வந்து திருத்தணி பஸ்ஸில் போனேன், பஸ்ஸிலலாம் போயிருக்கேன். நூறுரூவா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சி ரூபான்னது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நமக்கு பக்கத்தில் ஒரு ட்ரெயின் பாருங்கள் போய்கிட்டே இருக்கு.
நல்லா அகலமாக இருக்க லோக்கல் ட்ரெயின் எப்படி உட்காந்து ட்ராவல் பண்ணுறாங்க பாருங்கள். வாசப்படியிலே உட்காந்துக்கிறாங்க ஜனங்கள்லாம் ஏறி ஜம்முன்னு. ஆனால் நம்ம போகிற ட்ரெயின் வந்து திருப்பதி ட்ரெயின்னா இந்த மாதிரி வண்டி கிடையாதுங்க. அது கொஞ்சம் நம்ம நார்மல் ட்ரெயின் ஊருக்கு போகிற வண்டிங்கள்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. பாருங்க, நம்ம போயிட்டு இருக்கும்போது இடையில வந்த அத்தனை ஸ்டேஷனுமே வந்து ரயில்வே ஸ்டேஷன் எத் எல் எத்தனை ஸ்டேஷன் வந்ததோ அத்தனையுமே வந்து காலியாக தான் இருந்தது.
மொதல் ஸ்டேஷனாக பேஷன் பிரிட்ஜ் வந்திருக்கோம்.
கூட்டமே அதிகமாக கிடையாது.
சென்ட்ரல்லேருந்து கிளம்பி first station Besant bridge,
அது நம்ம போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வண்டிங்கிறதுனால அதில் கூட்டம் ஓரளவுக்கு ந நிறைய தான் இருந்துச்சுங்க கூட்டம். அந்த ஒரு வண்டியில் மட்டும், மற்ற லோக்கல் ட்ரெயினில் எல்லாமே வந்து காலியாக தான் இருந்தது. நம்ம போன அந்த திருப்பதி ட்ரெயினில் லோக்கல் ட்ரெயினில் வந்து அதில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருந்தது.
Perambur railway station.
என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து
Besant bridge அடுத்து பெரம்பூரில் தான் நிப்பாட்டுறான்.
நம்மள மாதிரியே பிளான் பண்ணவங்க தான், இந்த வண்டி சீக்கிரமாக போயிடும் திருத்தணிக்கு அப்படின்றது பிளான் பண்ணவங்க. ரெண்டாவது வந்து திருப்பதிக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, திருப்பதிக்கு போகிறது, அதனால் கூட்டம் கொஞ்சம் ஓவர் ஓவராக தான் இருந்தது. நமக்கு சீட்டே கிடைக்கல.
வில்லிவாக்கம்.
நம்ம வந்து அங்கே வாசப்படியில் தான் உட்காந்து படியாண்ட உட்காந்துட்டு தான் ட்ராவல் பண்ணோம். உள்ளே நம்ம உள்ளவே போக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. இந்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா திருவள்ளூர் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்கே ஏதோ சிக்னல் போட்டிருக்காங்க, அதனால் வெயிட்டிங்கில் இருக்குது வண்டி.
எஸ், திருவள்ளூர். திருவள்ளூரில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுதுங்க வண்டி. மற்ற ஸ்டேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி தான் நின்றுது.
வண்டி ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், அதனால் வந்து சிக்னலில் போட்டிருக்காங்க.
இந்த திருவள்ளூரில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வண்டி ஏதோ ஒரு சிக்னல் போட்டு வச்சுருந்தாங்க, அதனால் வந்து வெயிட்டிங்கில் இருந்தது. அந்த வண்டி வந்த உடனே இந்த வண்டி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. வண்டி கிளம்பிடுச்சுங்க.
உடனே கிளம்பிடுச்சுங்க. ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் தான் நின்று இருக்கும், உடனே கிளம்பிடுச்சு.
நீங்கள் வந்து திருத்தணி போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி ரூபா தான் டிக்கெட்டு. சென்ட்ரல் போயிட்டீங்கன்னா நீங்கள் ஜம்முன்னு ட்ரெயினில் உட்காந்துட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம கோயில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்லேயே நீங்கள் கோயில்கிட்ட போயிடலாம், முருகர் கோயில்கிட்ட. வெறும் இருபத்தஞ்சி ரூபாயிலே நீங்கள் ட்ராவல் பண்ணிடலாம். திரும்பவும் நீங்கள் அதே மாதிரி ட்ரெயினில் வந்து சென்ட்ரலில் இறங்கி வந்துடலாம். அதாவது ட்ரெயினில் போகிறதுக்கு ச சௌகரியமாக இருக்கக்கூடியவங்க மட்டும்தான். ஏன்னா தூரமாக இருக்கிறவங்க, சென்ட்ரல் தூரமாக இருக்கிறவங்களாம் போக முடியாது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், கிளைமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், அதிகமாக வெயில் கிடையாது. இப்போ மணி ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை மணி அந்த மாதிரி இருக்கும் டைமு. பத்தரை பதினோரு மணி இருக்கும். ஆனாலும் வந்து வெயில் பாருங்கள் ஒன்றும் சரியாக அப்படியே இல்லை. கிளைமேட் நல்லா இருக்குது கிளைமேட்டு. சென்னையை தாண்டி திருவள்ளூர் தாண்டுற வரைக்கும் நமக்கு வந்து விவசாய நிலமே இல்லைங்க. அதுக்கு அதை தாண்டின பிறகு தான் விவசாய நிலத்தையே நம்ம கண்ணால் பார்க்க முடியுது.
பாருங்கள், மப்பு மந்தாரமாக எப்படி ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பச்சை பசேல்னு பக்கத்தில் பில்டிங்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த ஒரு பயணம் நமக்கு வந்து ரொம்பவே சூப்பராக அமைஞ்சுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்தது இந்த மாதிரி வந்து பயணம் பண்ணதுக்கு.
திருநின்றவூர் திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன்.
நான் சொன்ன மாதிரி எல்லா ஸ்டேஷனுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காலியாக தான் இருந்தது.
உள்ள கூட்டம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க, வீடியோவே எடுக்க முடியாது. நான் நான் வந்து காட்டல, ஏன்னா இப்போ பின்னாடி இருக்காங்க கூட்டம் ஃபுல்லாக. நான் வந்து
லீவு நாள் இல்லாமல் மற்ற நாட்களில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
அந்த
இங்கே வந்து பாருங்கள், நம்ம இருக்கிற ட்ரெயினில் வந்து இந்த இந்த பக்கம் வந்து இறங்கி அந்தாண்ட பக்கம் போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கிறதுனால இப்படியே இறங்கி இந்த பக்கம் வந்து ஏறிட்டாங்க அப்படியே மேலே.
திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன், திருவள்ளூர்.
அதனால தான் அவங்க ரெண்டு பேர் வந்து இதில் இறங்கி ஏறி போகிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் போகிறதுக்கு வழியே கிடையாது, அந்த அளவுக்கு கூட்டம். நான் அதனால தான் வந்து உங்களுக்கு வெளியே ஒரு உள் சைடே காட்ட முடியாது, அதனால் வீடியோ எடுக்க முடியல உள் சைடு, அந்த அளவுக்கு கூட்டம். உள்ளே வேறு ஒரே கச்சாமச்சான் சா
இந்த திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக ஏறிடுச்சுங்க. உள்ள பின்னாடி பக்கம் நான் உங்களுக்கு கூட்டத்தையே காட்டல, செம்ம கூட்டம் ஏறி இருக்கு.
ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. நம்ம சொ லோக்கல் ட்ரெயின் தான் சொல்கிறோம், ஆனால் வந்து டக்கு டக்கு டக்குன்னு உடனே பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஸ்டேஷனை வந்து தொட்டுடுறாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராங்க. இது கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இப்படி தான் வருவாங்களா என்னன்னு தெரியல, இல்லை கூட்டம் இல்லாதனால தான் இந்த மாதிரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராங்களான்னு தெரியல. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வராங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஸ்டேஷன் வந்து அப்படியே டக்குன்னு அட்டன் பண்ணுறாங்க. அதனால தான் என்னமோ தெரியல இவ்வளோ கூட்டம் வருது ட்ரெயினில். நம்ம சைட்லேருந்து எடுக்கிறோம் பாருங்கள், சைட்லலாம் உட்காந்துட்ருக்காங்க ஆளுங்க. இப்போது ரொம்ப போன வெளியில் விட்டு எடுக்க முடியாது,
திருவலங்காடு,
சைட்லலாம் அந்தளவுக்கு உட்காந்துட்ருக்காங்க. இது ஏதோ ஒரு ஸ்டேஷன்.
திருவலங்காடு,
ஆனால் இந்த ஸ்டேஷனில் வண்டி வந்து இப்போ சுத்தமாக ஆட்களே கிடையாதுங்க, ஒரே ஒரு நபர் கூட கிடையாது. பாருங்கள், யாருமே இல்லைனாலும் ஆனால் இறங்கிறதுக்கு ஆள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நின்று தான் போச்சு.
திருவள்ளூரை தாண்டி தாங்க விவசாய நிலத்தையே
முழுசாக நான் சொன்ன மாதிரி விவசாய நிலம் பாருங்கள், இப்போ தான் நம்ம கண்ணால் பார்க்கவே முடியுது. முழுசாக விவசாய நிலமே வந்து
தாண்டி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா
இவ்வளோ தூரம் நம்ம எடுத்த வீடியோவில் முழுசாக விவசாய நிலம் அப்படின்றது இப்போ தான் நமக்கு வந்து கண்ணு கெட்டின தூரத்துக்கு தெரியுது. இவ்வளோ தூரம் இவ்வளோ நேரம் நமக்கு வந்து அந்த விவசாய நிலமே க கிடைக்கல.
இப்போ இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அரக்கோணம் ஸ்டேஷனுங்க. அரக்கோணம் ஸ்டேஷன் தான் வந்து வண்டி நின்று இருக்குது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து நிமிஷம் வண்டி நிப்பாட்டியிருந்தாங்க. அரக்கோணம் ஸ்டேஷன்லேயும் ஒரு பத்து நிமிஷம். இதில் வந்து ஹெவியாக ரொம்ப நேரம் நிறுத்தின ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர், அதுக்கு அடுத்து வந்து அரக்கோணம். இந்த ரெண்டு ஸ்டேஷனில் தான் வந்து கொஞ்ச நேரம் நி நிப்பாட்டினாங்க ரொம்ப நேரம். மற்ற ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நிமிஷம்தான். இந்த வண்டி வர்றதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருந்தது நம்ம வண்டி. இந்த வண்டி போன பிறகு வண்டி கிளம்புன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருந்திருக்கு. இந்த வண்டிக்காக தான் வெயிட்டிங்கில் இருந்ததுன்னு நினைக்கிறேன். லீவு நாட்களில் வந்து பஸ்ஸாக இருந்தாலும் சரி ட்ரெயினாக இருந்தாலும் சரி ரொம்பவே வந்து காலியாக தாங்க போகுது. ஏன்னா வேறு வழி இல்லை. மற்ற நாள்லாம் ஃபுல்லாக தான் போகுது. வண்டி கிளம்பிடுச்சுங்க, கிளம்பி போயிட்டுருக்கு. அரக்கோணம் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இனி அடுத்து அரக்கோணம் அடுத்து வந்து நமக்கு திருத்தணின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நானுமே வந்து மொத மொதல் இப்போ தான் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறேன். அதனால் என்னென்ன ஊர் இடையில வருது அப்படிங்கிறது எனக்கு வந்து அவ்வளோவா தெரியல. ஸோ அதனால தான் நானே வந்து கொஞ்சம் ரப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் வாசப்படியில் இப்படி எப்படி உட்காந்துட்டு போகிறோம் பாருங்கள், அந்த படியாண்டை. இப்படி தான் நான் வந்து செ சென்னை சென்ட்ரல்லேருந்து இந்த மாதிரி தான் உட்காந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு பின்னாடி உள்ளே வந்து அப்புறம் நகரவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். என்ன என்ன முட்டி நிற்கிறாங்க பின்ன ஆளுங்க, அந்த அளவுக்கு கூட்டம். இந்த ட்ரெயினில் மட்டும்தான் அந்த கூட்டம். மற்ற இன்னொன்று திருத்தணி வரைக்குமே ஒரு லோக்கல் ட்ரெயின் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் அந்த கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு அதில் தான் ஏறி உட்காந்தேன், உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான். அதில் தான் ஏறி உட்காந்தேன். இது அப்புறம் ஏதோ ஒரு ஸ்டேஷன் போல் இருக்குது. இந்த ஸ்டேஷன்லேயும் வந்து நின்று இருக்குது. ஓகே, ஆமாங்க, திருத்தணி ஸ்டேஷன் வந்து இறங்கியாச்சு. கரெக்டாக வந்து ஒம்பது ஐம்பதுக்கு வந்து சென்னை சென்ட்ரலில் எடுத்த ட்ரெயின் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பதுங்க. கரெக்டாக பதினொன்று ஐம்பது. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நம்மளை வந்து திரு திருத்தணியில் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. எவ்வளோ பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில் இன்னும் போகலை, ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தான் இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே போய் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணும். நண்பர்களை, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.